ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சில நாள் சமையல் பண்ணணும் அப்படின்னாலே போர் அடித்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நாளில் ஏதாவது வச்சு சமாளிச்சிடலாம் அப்படின்னா இதை வந்து நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் பச்சை புளி கரைசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கிடணும். அதை சின்ன சின்னதாக நீள வாக்கில் வெட்டிக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல் எடுக்கணும். வத்தலை வந்து சுட்டு தான் எடுக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே புளி கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சிடணும். இனி என்ன பண்ணணும்னா ஒரு கோப்பை எடுத்து அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் உள்ளே போட்டுறணும். அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு தூவி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். அப்போ தான் உப்பு வந்து வெங்காயத்தில் பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த புளியை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த வெங்காயம் கூட அந்த தண்ணியை ஊற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையையும் போட்டுட்டு சுட்டு வச்சுருந்த வத்தலையும் அதுக்குள்ளால பிச்சு போட்டுறணும். அவ்வளோதான், பச்சை புளி கரைசல் ரெடி ஆகிட்டு. இதுக்கு சூப்பர் காம்பினேஷன் வந்து தேங்காய் துவையல். நான் தேங்காய் துவையலும் கூடவே கூனி சம்பலும் இடித்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டான லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye.
Thank you.